அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் theepa. இன்றைக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா மல்லாவில நிக்கிறோம். உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஒரு தம்பியில வீடியோ போட்டிருந்தோம். அந்த தம்பி வந்து தனக்கு ஒரு கல்வீடு கட்டி போகணும்ன்ற ஒரு ஆசை என்று எங்களோட சொல்லி கதைச்சிருந்தாரு. என்ன
எனக்கு இந்த வீடு பிடிக்கா, எனக்கு கல்வீடு தான் பிடிக்கும்.
கல்வீடு தான் பிடிக்குமா? இந்த வீடு பிடிக்காதா? அப்ப என்ன செய்வோம் நாங்க?
எனக்கு கல்வீடு தான் பிடிக்கும்.
இன்றைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சந்தோஷம்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவா அமையும். அதே நேரத்துல எங்களுக்கு வீடியோ போடணும் போடணும்ன்ற இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். தொடர்ந்து வீடியோ போடக்கு உங்களுக்கு மறக்காம நோட்டிபிகேஷன் வரும். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோ ஃபுல்லா பாருங்க. சரி, ஓகே, என்னத்துக்காக இங்க வந்திருக்கிறோம்டா, இது ஒரு சந்தோஷமான தருணம் அப்படிதான் கத்தி சொல்லணும்னு ஆசையா இருக்கு. கத்துனா என்ன பைத்தியம் பண்ண வச்சிருவாங்க. ஓகே, அதனால நாங்க அளவா காய்ச்சி கொள்வோம். எங்கட சேனல் மூலியமா ஒரு குட்டி வீடாவது கட்டணும் பட்ஜெட்டுக்குள்ளன்றது ஒரு பெரிய ஆசையாவே இருந்துச்சு. இன்றைக்கு எனக்கு அந்த ஆசை நிறைவேறிட்டு அதுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நேரடியா அங்கேயே போய் மிச்சம் எல்லாத்தையும் அங்க கதைப்போம். ரொம்ப கரைச்சலன்னு எங்களால உங்களுக்கு என்ன செய்யறது, நாங்க வேலை தொடங்கிக்க தான் மழை வரும், மணல் பிரச்சனை வரும், இப்படி நிறைய பிரச்சனை வரும். சரி, ஓகே, நீங்க ரெடியாங்க, பரவாயில்ல, நாங்க வந்து நிப்போம். இது எங்கட வீடு தான், பிரச்சனை இல்லை, போங்க. இவங்களுக்காக நாங்க செய்து கொடுத்தது வந்து உண்மையாவே ஒரு சின்ன வீடு தான். ஆனா இதுக்காக இவங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லணும். ஏண்டா மணல் எல்லாம் பறிச்சுட்டாங்க. அடுத்த ட்ரிப் மணல் கொண்டு வந்து இறக்கிக்க மணல் வந்து பிடிபட்டுட்டு அப்ப பூசுறதுக்கு மணல் இல்லை. இருந்தாலும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு சைக்கிள்ல உர பேக்ல கட்டி கொண்டு வந்து சேமிச்சு சேமிச்சு தான் இவங்களுக்கு இந்த வேலை திட்டத்தை செய்திருக்கிறாங்க. இப்ப நான் வந்து நிறைய பேருக்கு வந்து இப்படியான வேலை திட்டம் செய்யறே இல்லை. யாரை பார்த்தாலும் வாழ்வாதார உதவி என்று தான் செய்யறது. ஆனா நான் இந்த இடத்துக்கு வரைக்கும் அவங்க என்னட்ட கேட்ட ஒரே ஒரு என்ன வேணும்னு கேட்க, எங்களுக்கு தண்ணி மட்டும் தந்தா காணும், அதுக்கப்புறம் நாங்க முன்னேறிடுவோம்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய குட்டி குட்டி அமௌண்ட் எல்லாம் இருந்துச்சு. சரி, இந்த அமௌண்ட் எல்லாம் சேர்த்து ஒரு இடத்துல பிரியோசனமா ஏதாவது செய்து கொடுக்கணும் என்று யோசிக்க எனக்கு இவங்க மட்டும்தான் நினைவுக்கு வந்தாங்க. ஆனா இப்பயும் நான் செய்த நினைச்சு சந்தோஷப்படுறேன். காரணம் என்னண்டா, மணல் இல்லக்கா, மணல் காரணம் பிடிச்சிட்டாங்க போலீஸ், வர மட்டும் வெயிட் பண்ணணும் அப்படியெல்லாம் சொல்லலை. நான் ஃபோன் பண்ணி அண்ணா கொஞ்ச நாளா இழுபடுது, அப்ப எங்களுக்கும் ஒரு மாதிரியா இருக்குன்னு தானே, எனக்கு அடுத்தடுத்த வேலைகள் இருக்குன்னு இவ்வளவுதான் கதைச்சேன். அதுக்கு அந்த அண்ணா என்ன செய்திருக்கிறாங்க, அந்த அண்ணாவும் அக்காவும் சைக்கிளை கொண்டு போயிட்டு ஒரு பேக்கில் கட்டி மணல் கொண்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் பூசி தங்கட வேலையில தாங்களாவே இன்ட்ரெஸ்டா செய்து கொண்டிருப்பாங்க. இப்ப இந்த இடத்துக்கு வந்து இவங்க வேலை செய்யறாங்களா இல்லையான்னு நான் செக் பண்ணவே இல்லை. அவங்கள நம்பி நான் காசை கொடுத்து இந்த பாட்டுக்கு இருந்தேன்னா அவ்வளவுதான். கடைசி நாள் மட்டும் காசை கொடுத்து கொண்டு வீடியோ கால் போட்டோ இவ்வளத்தையும் தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்க வந்து நீங்க சரியா செய்றீங்களா பிள்ளையா செய்றீங்களான்னு செக் பண்ணவும் இல்லை. இன்றைக்கும் நான் அவங்கள்ட்ட வந்து ஒரு கேள்வியும் கேட்க போறேன் இல்லை. தந்த காசுக்கு நீங்க ஒழுங்கா வேலை செய்றீங்களா இல்லையா அப்படியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன். ஏன்னா அந்த வீட்டை பாத்தீங்கன்னாலே தெரியும் வடிவா நீட்டா செய்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால எனக்கு அவங்கள்ட்ட கேள்விகள் இல்லை. அது மட்டும் இல்லை, இப்ப சுத்தி வர பாத்தீங்கன்னாலே தெரியும் இங்கால உழுது அவங்க பயிருக்கு ஆயத்தப்படுத்திட்டாங்க. அப்ப இனி விவசாயத்தை ரெடி பண்ணிடுவாங்க. அப்ப இதுல இருந்து அவங்களுக்கு ஒரு வருமானம் வரும். இந்தா சொல்லவே தேவையில்லை, பாருங்க எப்படி பைத்தங்காலாம் காய்ச்சிருக்கேன். இதெல்லாம் தாங்க பயிர் செய்து இதுல இருந்து ஒரு வருமானத்தை எடுக்கணுன்றதுக்காக தான் அவங்க மெயினா எங்கள்கிட்ட தண்ணி மட்டும் கேட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி இப்போ உங்களுக்கு ஒரு வீட்டு திட்டம், சந்தோஷமான நேரம் உண்டு. எங்களை விட அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். எல்லாருமே ஓடி ஆடி வேலை செய்து கொண்டிருக்காங்க. நான் இங்க இருந்து பார்த்து கொண்டிருக்கேன். அப்படியே பின்னுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு ஆள் இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் வந்து இதா இப்ப நாங்க வீட்டை திறக்க போறோம். நான் ஆரம்பத்துல வரைக்கும் குட்டியா ஓலை வீடா இப்படி இருந்துச்சு. இது மட்டும் இல்ல, இதுக்குள்ள இருந்து நிறைய பாம்பு பூச்சிகள் எல்லாம் அவங்க படுக்கைக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய இடத்துல அப்படி சொல்லுவாங்க. ஆனா அதுல ஒரு ஒரு இது வராது. ஏண்டா அவங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் வேணும் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா இவங்க அப்படி இல்லை. இவங்களுக்கு இது மட்டும் கிடைச்சா காணுமென்னு நினைச்சாங்க. ஆனா நானா தான் இதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இதையும் நீங்க செய்யுங்கன்னு அந்த சின்ன பிள்ளைக்காக. ஓகே, இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டன்ற மாதிரி இப்படி இருந்த வீடு இப்ப இப்படியா மாறிட்டு இன்னொரு கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள போக போறேன். எனக்கும் இது முதல் தடவை தான். ஏன்னா நானும் இதுக்கு முதல் வந்து பார்க்கல. நானும் எக்ஸைட்டா இருக்கேன் அந்த வீடு உள்ள எப்படி இருக்குமெண்டு. ஆனா நான் எதிர்பார்த்ததை விட நல்ல நீட்டா செய்திருக்கிறாங்க. எனக்கே சந்தோஷமா இருக்கு, வார்த்தைகள் இல்ல. வீட்டை மட்டும்தான் கட்டுங்கன்னு சொன்னோம். ஆனா இவங்க வீடு சைட்ல வாழை மரம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இன்னும் முன்னுக்கு பார்க்கல. இப்ப மட்டும் அனலைஸ் பண்ற சுத்தி வேறதான் என்னென்ன செய்திருக்கிறாங்கன்னு. என்ன இப்படி செய்தாங்கன்னா உதவி செய்ய எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும். நாங்க ஒரு வேலை திட்டம் சொல்லிக்க அவங்க நூறு செய்தா எங்களுக்கே எப்படி இருக்கும், நாங்கெல்லாம் சொல்லி திருத்த தேவையில்லைன்னு இருக்கும். அது மாதிரி தான் அந்த சைட்ல பாத்தீங்கன்னாலே தெரியும் வாழை மரம் எல்லாம் இப்பயே வச்சுட்டாங்க. இதான் விருப்பம் உங்களுக்கு. இப்ப எந்த வீடு விருப்பம்? இந்த வீடா அந்த வீடா? இதா இதுக்குள்ள யாரா இருக்கிறது? ஆஹ் விளங்கல சத்தமா. யாரா இருக்க போறீங்க இந்த வீட்டுக்கு?
அப்பாவும் நீங்களும் அம்மாவும். அப்ப அக்கா வந்து அங்க நிக்கிறது. எனக்கு அந்த வீட்டை தான் நீங்களா? நான் நிக்கிறேன். எனக்கு அந்த குட்டி வீட்டை தான் நீங்களா? சரி, அப்ப நீங்க மூணு பேரும் மிஞ்ச இருங்க, நான் அதுக்குள்ள இருக்கிறேன். என்ன?
அது ஓலை சொல்லித்தான் செய்யணும்.
செய்துட்டு ஒரு சைடு தட்டு மாதிரி அடிச்சிட்டு வைங்க.
ஓ, அந்த வீட்டுக்கு இருக்குது, அது பூசு தான் வைக்கணுமா?
ஓகே, சந்தோஷமா?
ஓ,
இல்ல எந்த அவசரத்தை செய்து முடிச்சீங்களா? மேல சந்தோஷமா?
ஓ,
இதுக்குள்ள இருக்கிறதா இல்ல அங்க இருக்கிறதா?
இப்போ அங்கே எடுத்துட்டு முன்னுக்கு பட்டிய முறைக்கு அங்கே அந்த கிச்சன்
செய்ய போறீங்க. சந்தோஷம் கோவில தானே இல்ல?
இல்லை, சரி.
அவசரப்படுத்திட்டேனே. காசு தந்தும் கொஞ்சம் நிறைய நாள் ஆச்சு தானே.
ஓ
அப்ப நாங்கள் வீடியோ போட்டு கொடுக்கணும் தானே. கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் உங்களை கடமையை நாங்க சரியா செய்திடணும் தானே.
இவ்விடம் புட்டி தானே, அப்படியே வெட்டி வெட்டி எறிஞ்சு எறிஞ்சு லெவல் பண்ணி ரெண்டு பேரும் கல்லை கட்டி போட்டு அதுக்குள்ளே போட லெவல் ஆகும்.
அப்படி உயர்த்த போறீங்க. சரி, பொங்கிட்டு பால் பொங்கிட்டு பால் குடிப்போமா நாங்க? ஏன்டா இருத்தி விட்டுருக்கு, அடிச்சிருச்சிட்டீங்க போல.
புத்தகத்தை காட்டு இல்லைன்னு வாங்கி அந்த புத்தகத்தை காட்டு.
அதான் எங்க புத்தகம் செஞ்சிட்டீங்களா? எடுத்துட்டு வாங்க புத்தகத்தை.
கொஞ்சம் தான் செஞ்சிருக்கு. அம்மா தானே நீங்க.
ஆ
அம்மா தானே என்ன செஞ்சிருவோம், கொஞ்சம் தான் செஞ்சிருக்கு.
அம்மா தர இல்லையா உங்களுக்கு? அம்மா புத்தகத்தை எடுத்து என்ன செய்த நீங்க? நீங்க கொடுக்காம பிள்ளைக்கு
தந்ததெல்லாம் கொஞ்சம் தான் எனக்கு.
ஏன் கொஞ்சம் எழுதினீங்க?
அம்மா நான் அதில்
அம்மா தர இல்லையா? நீங்க அடுத்து செய்யணும் தானே அம்மா. தீவாக்கா வெட்டையில நீங்க தான் வெட்டுங்க. உங்களுக்கு தான் இது ஒரு ஆசை கனவு. இல்ல நீங்க மூணு பேரும் சேர்ந்தே வெட்டுங்க வாங்களேன். என்ன உங்க மூணு பேருக்கு தான் ஒரு பெரிய கனவா இருந்துச்சு. இந்தாங்க அக்கா வாங்க வெட்டிடுவோம் நாங்க.
விட்டுங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஒழுங்கா போடுது இது. ஆ.
ஓகேயா? சந்தோஷமா? ஆ, யாருக்கு இந்த வீடு? உங்களுக்கா? சரி, அப்ப பால் தாங்களா உங்களோட வீட்டு வந்து கொஞ்சம்.
ம், சரி வாங்க உள்ள.
போங்க போங்க. ஓ, அங்க வீடு கட்டி முடியும், நீங்களும் வளர்ந்துட்டீங்க போல. உங்களோட பால் குடிக்க வந்திருக்கு வீட்டை, புது வீட்டை வந்திருக்கு. புது வீட்டு பால், புது வீட்டு பால் இல்ல மாட்டுட பால். நீங்க குடிக்கலையா பால்? குடிங்க குடிங்க. சரி, வணக்கம் ரெண்டு பேருக்கு.
பையன்தான் பையன்.
வணக்கம்.
ம்.
சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஓ.
என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கு? இன்றைக்கு நாங்கள் கடை சாப்பாடுன்னு கேள்விப்பட்டோம், அப்படியா? என்ன சாப்பிட்டீங்க கடையில வாங்கி? ஆ, என்னம்மா சாப்பிட்டீங்க கடையில வாங்கி? சோறும் என்ன கறி?
கறி உருளைக்கிழங்கும் பருப்பு
ஆ, என்னப்பா உருளைக்கிழங்கு பருப்பும் கடையில வாங்கி கொடுத்தவர் அப்பா. சிக், என்ன அவமானம் இன்றைக்கு.
அப்பளமும் மிளகாயும்.
அப்பளம் ஐம்பது ரூபா வந்தது, அதோட சிக்கன் கறி இல்லையே. அப்பா நீங்க மறக்கிற சாப்பாடு வாங்கி கொடுத்தா மாத்திட்டீங்க பிள்ளைய, சரியா? ஒரு ரைஸை போட்டு கொடுத்துருக்கலாம் தானே எங்களுக்கு, நாங்க சாப்பிட்டு வந்தானே. என்ன சரி, எப்படி இருக்கிறீங்க நீங்க எல்லாம்?
ம்.
ரொம்ப கரைச்சல் படுத்திட்டோம் போல, வேலையை குயிக்கா முடியுங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
ஓகே,
எங்களுக்கு தான் வே- வேலை செய்த கவலையோ ஒன்றும் இல்லை. டைமுக்கு முடிக்கலைன்ற கவலை மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
முடிக்கிறதுக்கு முடியணுமே.
ம்.
ஒன்று மழை வந்து கிளப்பிச்சு, சரி அதையும் தாண்டி மணல் எடுப்ப மாட்டா, மணலுக்கு என்ன அடைஞ்சி
ம். அது மிஷின் இல்லாமல் போயிடுச்சு போலீஸ் பிரச்சனைகளால்.
அப்புறம் எப்படி கொண்டு வந்தீங்க கடைசியா மணல்? அந்த கதையே
அது படாத பாடு பட்டது.
கொண்டு வந்து சேர்த்தா
யார் சைக்கிள் ஓடிட்டு வந்தா? ரெண்டு பேரும் ஓடிட்டு வந்தீங்களா இல்ல ஒரு ஆளா
உருட்டி, அது உருட்டி தான் கொண்டு வரணும். கறிக்கல்ல கொண்டு வச்சுட்டு முன்னுக்கு கொண்டு வச்சுட்டு உருட்டி.
உருட்டி கொண்டு வர்றது?
ம்.
அது மாட்டுப்படாது தானே,
அது பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்களோட வீட்டு தேவைக்குன்னு சொல்லி சமாளிக்கலாம்.
கதைக்கலாம் அப்படின்ட்டு அந்த சைக்கிளையும் கொண்டு போ, மணலையும் கொண்டு போ.
ம். ஆ, எங்களையும் கொண்டு போங்கன்னு தான் சொல்லணும். இப்படியான நிலைமையில வந்து கொண்டு வரேன்னா அப்புறம் என்னது?
அது மாட்டுப்படையில தானே நான் அப்படி கொண்டு வந்து செய்யறது.
இல்லை.
இதுக்கு பிறகுதான் மாட்டு போடுறது தெரியும் எங்கட வீடியோக்கு பிறகு.
<laughs> அதான்.
இவ்வளவு நேரம் மாட்டு படம் நாங்களும் சொல்லி மாட்டி கொடுக்குற மாதிரி தெரியாது.
ம்.
சரி, இப்ப சந்தோஷமா இருக்கிறீங்களா? அந்த வீடு ஓகே உங்களுக்கு?
ஓ இப்பயாவது நான் மணல் மட்டும்தான் கொண்டு வந்தேன் நான். இதுவே இந்த வீடு எனக்கு தராட்டி முழு மரமும் காட்டிலேருந்து தான் கொண்டு வந்திருப்பேன். ஓ எனக்கு கேஸ் வந்தாலும் சரி என்ன நடந்தாலும் சரி நான் காட்டிலேருந்து தான் கொண்டு வருவோம். கடையில் வாங்கி போடுற அளவுக்கு இல்லை. அதனால அந்த அந்த வீடுக்கு போட்டதும் முழுக்க காட்டிலேருந்து நாங்கள் கொண்டு வந்து போட்டது. வேக மணல் மட்டும் கொண்டு வந்து நாங்கள். இல்லாட்டி நாங்கள் மரம் முழுக்க வரிச்சி எல்லாம் முழுக்க காட்டிலேருந்து தான் கொண்டு வந்து போட்டிருக்கோம். அதோட இஞ்சால இப்போ கொஞ்சம் காட்டுக்கு போகிறதும் பிரச்சனை. யானை அடிச்சு எங்கள் அப்பாவும் போன வருஷம் யானை அடிச்சு தான் செத்துவார்.
ஆ காட்டுக்கு போய் ஜானி அடிச்சா
ம். ஓ அம்மு ஜானுக்கு போய்
என்னதுக்கு இப்படி மணல் எடுக்கணும் போயிட்டா? இல்ல
இல்லை ரெண்டு மூணு தடி வெட்டண்டு போய் கோயில் தேவைக்காக தடி வெட்டுறதுக்கு போனவர்.
ஆ
யானை அடிச்சு தான் செத்துவார்.
ஆ இப்போ ஒரு வருஷமாச்சு.
ஓ
ஓகே, கவனமே, நீங்க போக வேணாம். முடிஞ்சு தானே இதோட வேலை திட்டம் முடிய இல்லை இருக்கு.
ஓ ஓ ஆ இருக்குது.
இன்னும் என்ன இருக்கு நாங்க செய்யறதுக்கு?
இது நாங்கள் முன்னுக்கு ஒரு சின்ன பத்தி ஒன்று இறக்கி போட்டு இங்கே கிச்சனுக்கும் இதோடையே சேர்த்து அப்படியே பத்தி ஒன்று இறக்குறது.
இறக்கிட்டு உங்களை சைட்டுக்கும் ஒரு கிச்சன் மாதிரி இறக்குறது.
இறக்கி இறக்கி எல்லாம் சுற்றி எல்லாம் அடைச்சி போட்டு தான் இதுக்கு வரும்.
இது வருவோம். இப்போ நாங்கள் வந்து அவசரமாக ஓப்பன் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, இந்த காசுகள் எல்லாம் தந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் நிறைய நாள் ஆயிட்டு. அப்போ எல்லாருக்கும் வந்து நாங்கள் ஒரு பதில் சொல்லணும்.
ஓ
இப்போ கேள்வி கேட்டால் நாங்கள் பதில் சொல்லலாம்.
ஓ ஓ
யாருமே கேள்வி கேட்காம இருந்தால் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இவ்வளவு நாள் இழுபடுது அந்த காசை என்ன செய்யறாங்க.
ஓ
அப்போ அதுக்காக தான் நாங்கள் கொஞ்சம் பாதி கட்டத்தோட முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாதத்துக்குள்ள நாங்கள் இங்கே வந்துடுவோம்.
ஓ
ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்போ அந்த நேரம் நாங்கள் சாப்பாடெல்லாம் வடிவா எல்லாரும் போட்டு சமைச்செல்லாம் சாப்பிட்டு வடிவா திறப்போமே என்ன?
ஓ ஓ ஓ
சரி, அப்போ கூப்பிடுவீங்களா? என்ன சோறு தருவீங்களா? என்ன சமைச்சு தருவீங்க? ஆ ரைஸா? சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து ரைஸ் செய்வோம் எல்லாரும் சேர்ந்து என்ன? அப்போ ரெடி அங்கே முன்னுக்கு பத்தி எல்லாம் இறக்கி அங்கால சைட்டை. இப்போ இது வரைக்கும் நாங்கள் வந்து பத்துக்கு பத்து ஒரு ரூம் மாதிரி கட்டி இருக்கிறோம். நான் சொன்னது மட்டும் தேவையான நேரம் காசை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டிருந்தேன். மற்றபடி எல்லாமே அவங்க தான் செய்தாங்க. ஆனால் இதுக்கு வந்து முன்னுக்கு ஒரு பத்தி மாதிரி இறக்கி சைட்லையும் ஒரு சின்ன கிச்சன் மாதிரி கட்டினா அழகா இருக்கும் என்று சொல்லி இருக்கிறாங்க. யாராவது உதவ முடியுங்கன்னா கட்டாயமாக அவங்களுக்கு உதவி செய்யலாம். ஏன்னா நான் தான் சொன்னேனே, இவங்க வந்து என்னட்ட இதுதான் வேணுமென்று கேட்கல. அவங்க என்கிட்ட கேட்ட ஒன்றே ஒன்று குழாய்க்கினாரு. அவங்க அந்த ஒன்றே ஒன்று கேட்டதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்டாக நாங்கள் இதை தந்திருக்கிறோம். சரி சொல்லுங்க, உங்களுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிறாங்க. நீங்க அந்த இடத்துல இருந்து இங்க ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க. இப்ப எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ
எதுவுமே கதைக்க மாட்டேன்றீங்க. சந்தோஷத்துல கதைக்கலையா?
<laughs>
இல்ல கதைக்க கூடாது முடிவு எடுத்துட்டீங்களா?
அப்படி இல்லை, சந்தோஷத்தெல்லாம் கேட்கல. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது. இந்த சகோதரங்கள் கூட இருந்திருந்தால் செய்திருக்குங்களோ ஐயா. உண்மையாக அவங்க செய்த எல்லாரையும் எங்களை சகோதரமாக நினைக்கணும் நாங்கள் நினைக்கிறோம்.
அவையிலும் எங்களை சகோதரமாக நினச்சி இவ்வளோ நாளும் கொஞ்சம் வெயிட் பண்ணதுக்கு எங்களை மன்னிச்சா காணும்.
ஆனால் நான் எதிர்பார்க்காத இந்த வீடு ஒன்று கட்டி தருவீங்கன்னு நான் உண்மையாகவே நினைச்சு கூட பார்க்கல. உண்மையாக கட்டி தந்த அண்ணாக்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நான் பயந்து கொண்டு தான் இருந்தாங்க. ஏண்டா உங்களோட அப்பாவும் இந்த தடி வெட்ட போய் சாணி அடித்து தான் செத்தவர். இப்படி ஒரு உதவியை நான் எதிர்பார்க்கல. உண்மையாக நான் அலையில, எனக்கு சந்தோஷத்தில் தான் அந்த கண்ணீர் வருது. உண்மைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த கையை கீழ எடுத்துட்டு கதைங்க.
இல்லை உண்மையாக சொல்கிறேன், சத்தியமாக உண்மையாக ரொம்ப நன்றி. இந்த உதவியை செய்திருந்தது.
நாங்கள் இருந்து இருந்துட்டு சும்மா மழைகள் பெய்யக்க யோசிக்கிறது அந்த வீட்டில் இனி மேயணும். அது மூன்று வருஷம் ஆயிடுச்சு அந்த வீடு போட்டு. இனி எல்லாம் திருப்பி புதுப்பிக்கணும். மூளை எல்லாம் தூரம் போய் வெட்டி கொண்டு வந்து இனி தடிகள் இதுகள் வெட்டணும். அப்படி செய்யலாம், பிரச்சனை இல்லை.
அப்ப கதைப்பீங்க ரெண்டு பேர்.
செய்தால் ஒரு கொஞ்சம் காலம் இருக்குமெண்டா பரவாயில்ல. திருப்பி ஒரு கொஞ்ச நாள்ல திருப்பி அதை வேலையை செய்யணும். இப்போ இது வந்து ஓகே, இது எங்களுக்குன்ற ஒரு கொஞ்சம் காலத்துக்கு இருக்கு.
அப்ப ஒவ்வொரு முறையும் அப்படி ஒழுகிய கதைப்பீங்க ரெண்டு பேரும்.
ஓ என்ன செய்யறது
அப்ப என்ன சொல்லிக் கொள்வீங்க நீங்க? நீங்க என்ன கதைச்சு கொள்வீங்க?
பாப்போம், ஓ நடக்கும் அந்த நம்பிக்கையில இருந்தேன்.
இப்ப எல்லாம் நடந்துட்டு,
அப்படி அண்ணாக்கள் செய்வாங்க, நீங்கள் வருவீங்கன்ட்டு நாங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்கிறோம்.
அதெல்லாம் நடந்துட்டு எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்துட்டீங்க.
ஓ ஓ
அப்ப சந்தோஷம். ஓகே, இன்றைக்கு வந்து மகன்களோட பர்த்டே, அவங்க ரெண்டு மகனோட பர்த்டேயும். பிரதீஷ் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மே மாசம், ஜுகேஷ் வந்து இருபது ஜூன் இனிதான் அவரோட பர்த்டே. இதுக்காக வந்து அவங்களோட அப்பா கணேஷ் அண்ணா கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து நோர்வேல இருந்து முப்பதாயிரம் ரூபாய் காசும், மூர்த்தி அண்ணா சுவிஸ்ல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் காசும். இவங்க என்னத்துக்காகண்டா சுவிஸ் இப்ப மூர்த்தி அண்ணா வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு யாருக்காவது தேவைப்படும் அதை பயன்படுத்துங்கிறத எங்கள்கிட்ட தந்திருந்தாங்க. அப்ப நாங்க அதை வந்து உங்களோட வீட்டு தேவைக்காக எடுத்திருக்கிறோம். அதே நேரத்துல முருகையா செல்வகுமாரன் இவங்க வந்து லண்டன்ல இருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாவும், மற்றது வந்து வாட்ஸ்அப் கடைசி நம்பர் எண்ணூற்றி பன்னெண்டு பிரான்ஸ்ல இருந்து ராஜேந்திரகுமார் ராஜகுலம் இவங்க வந்து எங்களுக்காக எழுபத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு ரூபா. சரியா, இவ்வளவு பேரும் உங்களுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன யோசிக்கிறேன்?
நன்றி நன்றி சொல்கிறதா? நன்றி தான் எல்லாரும் சொல்கிறது. அதை விட வேறு எதுவும் சொல்கிற இருக்குதான்னு தான் யோசிக்கிறாம.
ஏன் அப்படி சொல்றீங்க?
கடவுள் அறியும். சரி, உண்மையாக தான்.
இந்த இந்த மழை பெய்யலாம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருந்தால் நாங்கள் உண்மையாக வீட்டுக்குள்ளே தண்ணியை பார்த்து கொண்டிருப்போம், கதைச்சு கொண்டிருப்போம் மாமியில பார்த்து தண்ணி கீழே ஒழுகுது.
நாங்கள் அந்த படுக்கிற இடத்துக்கு மட்டும்தான் தண்ணி வராது. மற்றபடி அந்த முன்னுக்கு நாங்கள் போட்டிருக்கிற இதெல்லாம் தண்ணி நின்று ஈரமாக தான் இருக்கும். இப்போ மழை விட மாட்டோம்.
ஆனால் இந்த முறை இதுக்குள்ளே நாங்கள் இருக்க எல்லாம் உங்களை நாங்கள் நினைச்சு கொண்டு தான் இருப்போம். இந்த வீடு கட்டி தந்த நீங்கள் நன்றி.
மற்றது நானும் மழை பெய்கிற டைமில் வேலைக்கு விட்டுட்டு போகவும் பயம். முடி முளைக்கிற டைமில் இவ கொஞ்சம் பயம்தான். அதுக்குள்ளே விட்டுட்டு போகிறது பயம்தான். வீடு கதவு இதெல்லாம் இருக்குது, பிரச்சனை இல்லை. நானும் எங்கேயும் கொஞ்சம் டைம் இதை நைட் டைமில் கொஞ்சம் நம்பி வேலை செய்துட்டும் வரலாம்.
வாங்க.
வேற என்ன பயம் இல்லை.
உண்மைதான். சரி, இனி நினைச்சு கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா அடுத்த ஓப்பனா நாங்க கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவோம். என்ன இது இப்ப நாங்க சிம்பிளா முடிக்கணும்ன்றதுக்காக முடிச்சிருக்கிறோம்.
ஓ
இது இல்ல, இந்த வீடுண்ட இன்னும் அடுத்த கட்டங்கள் இருக்கு. கண்டிப்பா நீங்க உதவி செய்யணும்னா இவங்களுக்கு தாராளமா செய்யலாம். ஏன்னா இப்ப இதுக்கு வந்து நாங்க கூலி போட இல்லை, கூலி வந்து நாங்க தான் ரெண்டு செய்யறோம்.
ஓ
அப்ப அதனால கூலி இல்ல.
கூலி ஒரே ஒரு மேசன்ற கூலி மட்டும் போட்டிருக்கேன். அதுவும் எல்லா வேலைக்கும் எல்லா வேலைக்கும் நான் அவரை கூப்பிட இல்லை.
பொருளா மட்டும் இது வரைக்கும் கிட்டத்தட்ட
மேசன் ஒரு ஆளை பிடிச்சது, எல்லா வேலைக்கும் நான் அவரை கூப்பிட இல்லை. இதில் முக்கியமான வேலைகள் அந்த சமம் எடுக்கிறது அப்படியான எனக்கு நானும் அந்தளவுக்கு மேசன் வேலைக்கு போனேன் இல்லை. அந்த முக்கியமான வேலைகளுக்கு மட்டும் அவரை கூப்பிட்டு வந்து இந்த மேலுக்கு எல்லாம் போட்டு தந்தது அவரோட எங்களோட நின்று அவர் செய்து தந்தவர், அவருக்கு மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு கூலியும் நாங்கள் கொடுப்போம்.
கொப்பி
ஆஹ்
மிச்ச முழு வேலையும் நாங்கள் தான் செய்வோம்.
சரி, ஓகே. அப்ப பாப்போம், நாங்க தொடருவோம். இந்த பயணம் முடிய போறது இல்ல.
கொப்பி எடுத்துக்கணும்.
முன்னுக்கு ஒரு பத்தி இருக்கிறதுக்கும் அங்கால ஒரு குசினி மாதிரி இருக்கிறதுக்கும் ஏதாவது உதவி கிடைச்சா கண்டிப்பா நான் கொண்டு வந்து தருவேன் உங்கள்கிட்ட. இல்லாட்டிக்கு நீங்க தொடர்ந்து அதுல இருக்கிறதுல கழட்டி கழட்டி செய்ய போறோம் நீங்க தானே, அதை முயற்சி செய்யுங்க பாப்போம்.
ஓ ஓ நாங்கள்
அது நான் சொல்ல தேவையில்லை, நான் தான் சொன்னேனே, எந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்கு போறேன்டாலும் நான் போய் அங்க நின்று செய்துட்டீங்களா இல்லையா என்ன மாதிரி செய்றீங்கன்னு பாப்பேன்.
கொப்பி கொப்பி அந்த
பாக்குறது வழமை. ஏன்னா எனக்கு வந்து ஒரு பிள்ளையோ சரியோ அந்த இடத்துல தெரியும். ஆனா உங்களோட வீட்டை வேலை செய்யக்க நான் ஒரு நாள் கூட வரல. அந்த ஒரே ஒருக்கா வந்து அத்திவாரம் போட்டிருந்த நேரம் அந்த மகுவனை அத்திவாரம் போட்டதை மட்டும் வந்து பார்த்துட்டு போனோம்.
ஓ
அதோட சரி.
தாங்க.
அதுக்கு பிறகு ஓகே நீங்க கட்டி முடிப்பீங்கன்னு தான் விட்டது.
ஆ
இடைக்கிடைக்க மழை வந்துச்சு, சரி பரவாயில்ல, அது திடீரென்று ஒரு மழை தானே, அப்ப அதனாலதான் இவ்வளவு நாள் இழுபட்டுச்சு.
ம்.
பரவாயில்ல, எல்லாமே ஓகே. சந்தோஷமா இருங்க, இனி கவலைப்படக்கூடாது, அழக்கூடாது, யாரும் இல்லையாண்டே என்ன கதைக்க கூடாது, சரியா? யாரும் சும்மா சும்மா எனக்கு சொல்லக்கூடாது.
ஓ இப்போ இப்போ அந்த மனம் இல்லை, அப்படியான மனம் இல்லை. நீங்கள் இருக்கிறீங்கன்ற கண் தெரியுது.
இல்ல இந்த சிலர் எனக்கு மெசேஜ் எல்லாம் போடுறது யாரும் இல்லாக்கா அது இதுன்னு அப்படியெல்லாம் நீங்க போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. சரி ஓகே, நான் இருட்டிட்டேன், நாங்களும் போயிட்டு வரேன்.
ம்
வருவோம். நீங்க ஃபுல்லா வேலையை முடிச்சிட்டு எங்களுக்கு சொல்லுங்க.
ம் மற்ற பில்லெல்லாம் அப்படியே இதாக இருக்குது.
பாத்தீங்களா பில் எல்லாம் வச்சிருக்காங்களா? இல்ல நான் ஒரு வேலை செய்யக்க பில் எடுத்து எடுத்து வேலை செய்யறது வழமை. ஆஹ் அப்ப அதே நேரத்துல இந்த வீட்டை செய்யக்க மட்டும் நான் பில்லும் கேட்க இல்ல, நீங்க பில்லை எடுத்து வச்சுக்கொள்ளுங்கன்னு சொன்னேன். இல்ல நான் ஒரு பில்லும் பார்க்கவும் இல்ல.
ம் ம்.
எனக்கு பில் வேணாம். ஆனா அவங்க எல்லாத்துக்குமே பில் வச்சிருக்காங்க, அதெல்லாம் வேணாம். அதாவது அவங்களுக்குன்னு வந்த காசு அவங்களுக்கு கொடுத்தாச்சு, அவங்க அழகா கட்டி முடிச்சுட்டாங்க, அதுவே காணும் உங்களுக்கு.
ஓ
நீங்க திருப்தியா கட்டிட்டீங்க தானே, உங்களுக்கு ஓகே தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை தானே, ஒரு குறையும் இல்லை தானே.
ஓ இல்லை இல்லை,
இந்த இப்படிதான் நாங்க போட்டோம். முன்னுக்கு ஒரு பத்தி இறக்குறதுக்கு மட்டும் ஒரு ஐடியா போட்டோம். ஆனா இப்ப அதெல்லாம் செய்யறேன்னா கொஞ்ச நாள் லேட் ஆகும். அப்ப அது
அதை பற்றி பிரச்சனை இல்லை.
அது பரவாயில்ல. நாங்கள் இனி எங்கள் அதில் நல்லா மரங்கள் தடிகள் இருக்குது, அதை கலட்டி கொண்டாந்து நாங்கள் போட்டு இனி இதுக்குள்ளே கணக்கா வேலைகள் இருக்குது. இங்கே வந்து தான் இனி செய்வாங்க அதெல்லாம். இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த முன்னுக்கு இருக்கிற காடெல்லாம் அடித்து இனி கரண்டையும் காய்ச்சிட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள்
அப்படி அப்படி என்ன வேலை வச்சிருக்கீங்க?
இது ரெண்டு தரம் உழுதுட்டோம்.
எந்த உத உதவியும் எதிர்பார்க்க மாட்டோம்.
ஓ, உழுதுட்டீங்க. அந்த கரண்ட் இருந்து
ரெண்டு தரம் ரெண்டு தரம் உழுதுட்டா அந்த கரண்ட் பிரச்சனை தான் அப்படின்னு நான் பக்கத்தில் கதைச்சிருக்கிறேன்.
திருப்பியும் அண்டைக்கும் பிடிச்சி உழுது விட்டுனோம், காசு வரைக்கும் உழுதுட்டோம்.
அதெல்லாம் தரேன்னு சொன்னவா. இந்த முறை மாதிரி இதுக்குள்ளே இப்போ நான் அதுக்கு கத்திரி கண்டு வைக்க போகிறேன். வச்சுட்டு
காணும் தானே அண்ணா, என்ன சொல்லுங்க பாப்பா. இப்ப இந்த ஒரு பெரிய தோ இந்த ஒரு பெரிய காணிக்குள்ள நாங்க ஏதாவது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மரக்கறி வச்சாலும் அது எங்களுக்கு வீட்டுக்கு வரும். இப்ப நாங்க உழைக்கிறது வந்து ஏதோ ஒரு விதத்துல எங்களுக்கு ஒரு மிச்சம் பிடிக்கிறதுக்கு ஏழுமா இருக்குன்னு தானே. இது வந்து நாங்க மரக்கறியும் கடையில தான் வாங்கணும்.
இப்போ எல்லாம் முழுக்க இப்போ கடையில் தான் வாங்கணும்.
அப்படியாண்டு
எங்களுக்குன்னு எதுவுமே இல்லை தானே.
இல்ல,
முழுக்க தண்ணி இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் நிறைய சாமான் வாங்க தேவையில்லை. அரிசி அதுகளெல்லாம் வாங்கத்தான் வேணும். ஆனால் அரிசி கூட எனக்கு நான் இதெல்லாம் இப்போ நீட் பண்ணால் மாறி காலத்தில் வேலை செய்திருவேன். எனக்கு அதுக்கெல்லாம் உதவி தேவையில்லை. நான் இந்த வருஷம் நீட் பண்ணிடுவேன் நான். எனக்கு இதுவே இப்போ எனக்கு பெரிய உதவி கடவுள்.
இனி உட்கார்ந்து கதை கதைக்க மாட்டீங்க, வீடு திருத்தணும்ன்ற கதை வராது. இன்னும் ரெண்டு பேரும் அங்க உட்கார்ந்து இருந்தா என்ன கதைப்பீங்க? இந்த காணியை துப்புராக்கி முடிக்கணும், அடுத்த முறை அக்கா வரத்துக்குள்ள எல்லாம் செய்து காட்டணும், அதான கதையா இருக்கு.
அதுதான் அதுதாங்க அதுதாங்க அது உண்மை. நீங்கள் வர்றதுக்குள்ள நாங்கள் இதை இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய மாதிரி நாங்கள் இருந்துதான்.
இப்பவே நிறைய நம்பிக்கை இருக்கிறபடியா தான் நீங்க தந்த பில் கூட பார்க்கல, எல்லாமே வச்சிருங்கன்னு சொன்னது. எனக்கு என்னன்னா தோட்டம் செய்யுங்க, தோட்டம் செய்யறத மாதிரி முயற்சி வேற ஒன்றும் இல்லை, அதுல வர பலன்களும் வேற இல்லை. அப்ப ஷுவரா தோட்டம் செய்து அதுல இருந்து ஒரு நல்ல பலன் எடுப்பேன். ஆஹ் தொடர்ந்து வார மாதம் மிச்சத்தை கட்டி முடிச்சுட்டு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்து வடிவா ஓப்பனிங் கொண்டு செய்வோம் சந்தோஷமா. சரிதானே? இப்ப நாங்க போயிட்டு வரோம். நீ கவலைப்பட்டது காணும்.
பிறகு வாங்க இங்கே பார்க்குறேன்னா இருந்து.
கண்டிப்பா வருவேன். எனக்கு கொஞ்சம் இந்த பதினஞ்சு இருபது நாள் ஒரு வேலை இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களை வீட்டை கண்டிப்பா வருவேன்.
ஓ ஓ
சரியா? சரி, ஓகே. அதான் சொன்னேனே, ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு இதை ஓப்பன் பண்றது திருப்பி வரத்தானே வேணாம்.
ஓ.
இப்ப அந்த காசு தந்ததுக்கு ஃபார்முலாவா நாங்க ஓப்பன் பண்ணி இருக்கிறோம். மிச்சத்தை ஃபுல்லா முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணுவோம். சரி, போயிட்டு வரவா? பாய்.
நன்றியா.
ஓகே. இன்னைக்கு வந்து இந்த காணொளி வந்து இன்னும் முடியல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப காசு தந்தவங்க வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி யாருமே கேட்க மாட்டாங்க. இவ்வளவு நாள் ஆச்சு ஏன் முடிக்கலன்ற ஒரு வார்த்தை கேட்கவும் மாட்டாங்க, மெசேஜ் பண்ணவும் மாட்டாங்க, எனக்காக காத்திருப்பாங்க. ஆனா இருந்தாலும் இது வந்து நிறைய நாள் ஆயிட்டு தானே. அப்ப அதனாலதான் முதல் கட்டமா சும்மா வந்து அந்த இதுக்கு ஒரு ஓப்பனிங் மாதிரி செய்து பாலை காய்ச்சிட்டு யார் யார் காசு தந்தாங்க எவ்வளவு தந்திருக்கிறாங்கன்றதை மட்டும் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் தொடர்ந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு பிறகு இது இன்னும் ஒரு தொடர்ச்சி எதிர்பார்க்கலாம். வேண்டாம், அதான் சொன்னேனே, முன்னுக்கா பத்தி இருக்கணும், சைட்ல வந்து அவங்க ஒரு சின்ன கிச்சன் மாதிரி கட்டி கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டா காணும். அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் எப்படியாவது மரக்கறி எல்லாம் வச்சு இதுல இருந்து ஒரு பயன் எடுக்கிற அளவுக்கு வந்துருவேன், ஆனா நீங்க உதவி செய்யணும்னு நான் கடைசி மட்டும் எதிர்பார்க்க இல்லை. அது அவர் எதிர்பார்க்கல எதிர்பார்க்கலன்னு பொய்க்கு சொல்லல, அவரோட வார்த்தையில இருந்து தெரியும் அது உண்மையா பொய்யாண்டு. அப்ப அதனால அஹ் அதுக்காக மட்டும்தான் அவங்களுக்கு உதவி செய்ய வலிக்கிட்டது. அப்ப அப்படி தொடர்ந்து அவங்களுக்கான உதவியை செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் காசு தந்தவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு பிறகு இதை தொடர்ந்து செய்து முடிச்சிட்டு அது ஒரு வீடியோவாக்கிட்டு நாங்க கிராண்ட் ஓப்பனிங் எல்லாம் வடிவா செய்வோம். அதனால இன்னும் காசு கணக்குகளை முடிக்கல, யார் எவ்வளவு தந்திருக்கிறாங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். என்ன எவ்வளவு செலவாயிட்டு எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல தொடர்ந்து பார்ப்போம்.